தம்பி, இந்த டம்ளரை புடி, அங்க வை. அட்டோ பிட்டோ அமுதாவள்ளி பாம்பே போனா கிச்சோ. கிச்சோவா? அது குழந்தைங்க விளையாடுற விளையாட்டு இல்ல. தம்பி, அவனை அமைதியா இருக்க சொல்லு.
டேய், கொஞ்சம் சும்மா இருடா.
சரி சரி. தம்பி, இந்த வீட்ல இருக்கிறது ஒரு பொம்பளை பேய் தம்பி. பொம்பளை பேயா? பொம்பளை பேய்ன்னு சொன்னது பல்ல காட்டுற பண்ணாடா. சாரி சாமி. தம்பி, அதை எடு, அதை எடுங்க தம்பி. டேய், எதனா எடுக்கிறது?
அதான்டா எனக்கும் தெரியல எதை எடுக்கன்னு.
இன்னுமா எடுக்கிறீங்க? அதை எடுங்க சுவாமி. எதை எடுக்கிறது சொல்லுங்க சாமி. தம்பி, ஒரு தடவை தான் சொல்லுவேன், ஒழுங்கா எடுத்து கொடுத்துருங்க. சொல்லுங்க சாமி. அதை எடுங்க. ஓப்பனை போட்டு குப்புற அடிக்க. மியா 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 மியா. தம்பி, அந்த டம்ளர்ல தண்ணி இருக்கா பாரு. இருக்கு சாமி. இருக்கா? அந்த தண்ணியில தான் பேய் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் யாரும் அந்த தண்ணியை குடிக்காம பாத்துக்கோங்க.